விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஓட்டோ சாரதிகள் காலையில நானும் நவா அண்டை பேசியிருந்தோம். இந்த முச்சக்கர வண்டியை நீங்க வந்து அன்றைய நாளை நீங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது, உங்களை கடமைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது நல்லா துடைத்து கிளீன் பண்ணி, சில பேர் கழுவுவாங்க, சில பேர் துடைப்பாங்க.
ம் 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 ம்
என்ன அப்படி போகணும், சுத்தமாக போகணும். சில ஓட்டோக்கெல்லாம் காலையில் ஏறும் பொழுது எரிச்சல் வரும், என்ன டஸ்ட் இருக்கும் அப்படி.
அதுதான் அதுதான் அதுதான். விடிய காலையிலேயே அவர்கள் வரும்போது சில நேரங்கள்ல என்னடாப்பா இப்படி அவங்க ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம இருக்கிறாங்க.
சில வேளை இந்த வீட்டு பிராணிகள் அல்லது வீதிகளில் நிறுத்தி வைக்கப்படுகின்ற நேரங்களில் வந்து தெருநாய்களை என்னும் படுத்துறங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குத்தானே.
ஓ ஓ ம் ம்.
எனவே தூய்மையாக இருக்க வேண்டும், நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
மற்றவர்கள் பற்றி சிந்திக்க வேண்டும். சில நேரங்களில் கார்களை பயன்படுத்துறவங்க கூட சில நேரங்களில் ஏதாவது அவசர தேவைக்காக திடீரென்று ஒரு முச்சக்கர வண்டியை பயன்படுத்தும் போது என்னடா அந்த சீ என்று ஆயிடும்.
ஓ இல்ல, நல்ல செய்தி இது.
ம்
காலையிலே நாங்கள் ஏன்னா நிறைய நண்பர்கள், எங்களோட நண்பர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பொழுது முச்சக்கர வண்டியாக இருக்கலாம் அல்லது ஏனைய வாகனங்களாக இருக்கலாம், தினம் தினம் அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நிறைய பேர் ஓடுவாங்க இல்லையா, ஹேர் ஓடுவாங்க.
ம் ம்
ஆக இதெல்லாம் கேட்டு மற்றவர்களுக்கு சொல்லுங்க. காலை வெளியில எழும்பி சந்தன குத்தம் பத்த வச்சு.
அந்த மாதிரி. அதான் அந்த தெய்வீகம் என்ன, தெய்வீகம் கமழும் இடமாக அந்த இடத்தை நீங்க நறுமணத்தால் நிறைந்த இடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஓ ம்
அப்பதான் அது உங்களுக்கு செல்வமும் நிறையும். என்ன, செல்வம் நிறையும், சந்தோஷம் நிறையும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்றது நல்லது. அது த்ரீ வீலா இருக்கலாம், இல்லாட்டி காரா இருக்கலாம். என்றாலும் இப்போ நிறைய அந்த சர்வீஸ்கள் ஓடுறாங்க தானே, ஹையர் சர்வீஸ் எல்லாம்.
ம் ஆமா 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 ஆமா, அதைத்தான் நாங்கள் சொல்ல கொள்ள விரும்புகிறோம்.
இந்த ஐக்கிய நாடுகள் சபை இருக்கு, ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ்.
ம்
இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த யுஎன்னுடைய ஆரம்பம் நிகழ்ந்த தினமாக தான் இன்றைக்கு இருக்கிறேன். இது மாதிரி ஒரு தினத்துல தான் இப்படி ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்திருக்காங்க 1945ஆம் ஆண்டு.
ம் ம் சரி, அது இப்பொழுது நிறைவேற்றப்பட்டு எவ்வளவு நன்மைகள் நாடுகளுக்கு, குறிப்பாக இதனுடைய நோக்கம் வந்து இந்த மூன்றாம் உலக போர், அது நாடுகளுக்கு இடையில யுத்தம், அதெல்லாம் எல்லாம் வரக்கூடாதுன்ற ஒரு கருப்பொருளோட தான் ஆரம்பிக்கப்பட்டது இல்லையா?
ம் ம் வரக்கூடாது. இரண்டாம் உலக மகாயுத்தம் நிறைவடைந்த பிறகு மூன்றாம் உலக மகாயுத்தம் என்று ஒன்று வந்துவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் எல்லா நாடுகளையும் கட்டுப்படுத்துகிற ஒரு எண்ணத்தோடு தான் இது உருவாக்கப்பட்டது.
ம் நோக்கத்துக்கு ம்
உண்மையிலே யுஎன்னால எல்லா நாடுகளையும் கட்டுப்படுத்த முடியுதான்னு கேட்டால் இன்றைக்கு கேள்விக்குறியாயிட்டது.
கேள்விக்குறியா?
இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடிஞ்சதா? சொல்ல சொன்ன கேட்டதா?
ம் ம்
சரி, இப்ப ரஷ்யா தான் சொல்ல சொல்ல கேக்குதா?
இல்லை, எங்கட நாட்டிலையும் அந்த காலங்களில் யுஎன் எவ்வளவு வேலைகளை செய்திருந்தாங்க. கேட்டாங்களா?
அதான் அதான். இப்படியாக யுஎன் அமைக்கப்பட்டதனுடைய நோக்கம் இருக்கிறது. அது நல்ல நோக்கம், நல்ல ஒரு எண்ணம்.
ம்
ஆனால் அதை எந்த அளவுக்கு வலிமை கொண்டதாக மாற்றினார்கள், அது இப்போது உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, இதை கண்டு அஞ்சுகிற ஒரு குழுவாக இது இருக்கிறதா என்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயமா மாறி இருக்கிறது. எப்படியோ இது போன்ற ஒரு தினத்தில் தான் 1945ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள், யுஎன் என்ற ஒன்றை அமைக்க வேண்டும் என்று. அதுக்கு பிறகு இதே, அதாவது 1945 ஜூன் மாதம் 25ஆம் தேதி அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அதே 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி ஐநா அமைக்கப்பட்டது.
ம் ரைட், இப்போ பிரான்ஸ் பாரிஸ் பக்கம் போயிட்டு வர போறோம்.
ஜூலை 26.
பிரான்ஸ் துகதி நடைபெற இருக்கிறது ஒலிம்பிக் போட்டிகள் எல்லாம். ஆக
ஜூலை 26 இருந்து ஆகஸ்ட் 11 வரைக்கும் நடக்க போகுது.
ஓ, அப்ப இப்ப அதற்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரியா சொல்ல போனால் 92 நாட்களும் 14 மணத்தியாலங்களும் இருக்கின்றன.
கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, எனவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறான் ஒரு சிறுவன்.
ம்
அங்க பிரான்ஸ் நாட்டு சிறுவன் ஒருத்தன், 16 வயது ஒரு சிறுவன் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, குண்டுகளை எல்லாம் அப்படியே சுமந்து கொண்டு தான் தற்கொலை குண்டுதாரியாக மாறி வீரமரணம் அடைய போன அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
ம் ம் ம்.
அந்த செய்தி வந்து பரபரப்பை ஏற்படுத்தி பிறகெல்லாம் விசாரிச்ச இடத்துல சிறுவனை போயிட்டு கைது செய்திருக்கிறாங்க. வெடிப்பொருள் அணிந்து, ஆமாம், குறித்த சிறுவன் வெடிபொருள் அணிந்து தற்கொலை தாக்குதல்தாரராக மாறுவதற்கான திட்டத்தை சமூக வலைதளங்களில் அறிவித்துள்ளதாக தான் கூறப்படுகிறது.
சின்ன படியன் செய்த வேலையை பாருங்களேன்.
ஆக அதை விசாரித்த பிறகு அவங்க போயிட்டு கைது செய்திருக்காங்க.
ம்.
கைது செய்த பிறகு சிறுவன் வீட்டில் என்ன இருந்திருக்கு தெரியுமா? நடத்தப்பட்ட சோதனையில இஸ்லாமிய அரசை ஆதரிப்பதாக சிறுவன் கையால் எழுதிய காகிதங்கள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது.
என்ன இருந்திருக்கு? என்ன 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 இருந்திருக்கு பாருங்க. தேவையில்லாத பரபரப்பு தானே எல்லாமே. சின்ன படியன் அறியாத வயசுல செய்த புரியாத வேலை, தெரியாத இந்த தவறால ஒரு பெரிய தரப்பே பாதிக்கப்படுது தானே.
ம்
என்ன?
பாருங்களேன் இல்லையா?
ம்
இந்தோனேசியாவில் ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயன்ற சீன நாட்டு பெண்ணொருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாயிருக்கிறது.
ம்
உண்மையை கவலைக்குரிய விஷயம் என்னவா, எரிமலை பள்ளத்தாக்கில் அதுக்கு பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்க முற்பட்ட போது பள்ளத்தில் வீழ்ந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஆக சீனாவை சேர்ந்த 31 வயதான குறித்த பெண் இஜ்ஜன் எரிமலை நீல நிறத்தில் காட்சி அளித்ததை பார்த்து எரிமலைக்கு மிக அருகில நின்று செல்ஃபி புகைப்படம் எடுக்க முயற்சி செய்த வேளையில தான் தவறி பள்ளத்தில் வீழ்ந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 246 அடி பள்ளத்துக்குள் விழுந்திருக்கிறாங்க. பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்.
சோகமான சம்பவம் ஒன்று இந்தோனேஷியாவில் பதிவாயிருக்கிறது.